حي على الفلاح.
கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையில செஞ்ச அன்பினால, கிருபையினால, இரக்கத்தினால அல்லாஹ்க்காக விருப்பமான பேச்சுகளை பேசக்கூடிய, கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான். சகோதரர், இந்த வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல பேசப்படக்கூடிய பேச்சுகள்ல அல்லாஹ்க்காக விருப்பமான பேச்சு இதுதான். என்ன அல்லாஹுவை கொண்டு நடக்குது. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனு மஅஸ் ஸாதிகீன், உண்மையாளர்களுடன் சேர்ந்திருங்க. அல்லாஹ் சொல்றான், உண்மையாளர்களுடன் சேர்ந்திருங்கன்னா உண்மையை பேசுறவங்களோட சேர்ந்திருங்க. உண்மையை பேசுறவங்கண்டா யாரு? அல்லாஹ்வை கொண்டு நடக்குதுன்றாங்கள அவங்க தான் உண்மையை பேசுறவங்க. ஆட்சியை கொண்டோ, அதிகாரத்தை கொண்டோ, படைபலத்தை கொண்டோ, சூழலை கொண்டோ இல்லை, அல்லாஹுவை கொண்டுதான் சொல்றவங்க தான் உண்மையை சொல்றோம். உண்மையும் அதுதான். அல்லாஹ் எழுதி முடித்து விட்ட நாடகம், பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, காகிதங்கள் காஞ்சி போச்சு. அதுதான் இந்த உலகத்துல நடக்கும். நம்ம பேசினாலும் அதுதான் நடக்கும், பேசலாட்டி அதுதான் நடக்கும். நம்மளை கவலைப்பட்டாலும் அதுதான் நடக்கும், கவலைப்படலாட்டியும் அதுதான் நடக்கும். அது எப்ப தஜ்ஜால் வருவான், எப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, எப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, உலகம் எப்ப அழியும், எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டு விட்ட விஷயங்கள். ஆனா மேலான பெரியாலே சகோதரர்களே, இதை நீ அதிகமா பேசணும். பேசுறது மாத்திரமல்ல, அல்லாஹ் ரெண்டு காதை தந்திருக்கிறான். இந்த ரெண்டு காதால கேட்டு உள்ளத்துல இறக்கிறோம். எது வரைக்கும் உள்ளத்துல போகலையோ அமல் செய்யற நசீபு கிடைக்காது. இந்த காதால கேட்டு அந்த காதால போயிருச்சுன்னா அமல் செய்யற நசீபு கிடைக்காது. அப்ப எப்ப அமல் செய்யற நசீபு உண்டாகும்னா உள்ளத்துல இறக்கிறோம். இப்ப நம்ம பாருங்க, டாக்டர்கிட்ட போயாச்சு, வைத்தியர்கிட்ட போயாச்சு, நெஞ்சு வலினும் பல்லு வலினும் இடுப்பு வலினும் டாக்டர் எங்க வச்சு பாப்பாரு? அந்த காதுல போட்டிருப்பார் இல்லையா? என் பிள்ளைக்கு காலில் ஆணி குத்தின்னு கொண்டு போனேன். அப்ப என்ன செஞ்சாரு? எங்க வச்சு பார்த்தாரு? எங்க வச்சு பார்ப்பாரு சொல்லுங்க? இங்கதானே, இங்கதான் வச்சு பார்ப்பார். நான் தலைவலியை சொன்ன இங்க வச்சு பார்க்கிறேன், புள்ளோட காலில் ஆணி குத்தி, அப்ப இங்கதான் வைக்கிற. என்னடா இது, காலுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது அப்படிதான். நீங்க என்ன நோயை சொல்லுங்க, டாக்டர் இங்கதான் பார்ப்பார், இது சரியா எல்லாம் சரி.
அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், நானும் என்னத்தை பார்ப்பேன், இங்கதான் பார்ப்பேன். வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், நான் இங்கதான் பார்ப்பேன், இங்க இறக்கிக்கோங்க. காலமெல்லாம் கிளீனர் வேலை செஞ்சாரு, கண்டக்டர் வேலை செஞ்சாரு, லெப்ட்ல ரைட் பண்ணு, ரைட்ல கட் பண்ணு, லெப்ட்ல கட் பண்ணு, ரைட்ல கட் பண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சக்கராத்துல யாசினா ஓதுவாரு, அதுதான் வரும். அங்க போய் ஏறி இருக்குல்ல, இறங்கி இருக்குல்ல. மேலான பெரியாலே சொல்ல, சக்கராத்துல சத்தம் கூட இல்ல. ஹதரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நாக்க புளியறது இல்ல, கல்ப தான் புளிவாங்க. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சக்கராத்துல இந்த நாக்க புளியறது இல்ல, கல்ப தான் புளிவாங்க. அதுல என்ன நம்ம உறிஞ்சி வச்சிருக்கோமோ அதுதான் கக்கும். அந்த கல்புக்குள்ள என்ன ஏத்தி வச்சிருக்கோமோ அதைத்தான் கக்கும், அதுதான் வெளியே வரும். அதனால நம்ம கேட்டு கேட்டு என்ன செஞ்சிடணும், கல்பில் இறக்கிறோம். அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா, உங்க வீடு எரியுது. அவர் பள்ளியில உட்கார்ந்து இருக்காரு. ஒருத்தர் ஓடி வந்து சொல்றாரு, உங்க வீடு எரியுது, அதாவது உங்க வீடு பத்தி பிடிக்குது. என் வீடு எரியாது. சரி, ஒருத்தர் சொன்னார். ரெண்டாவது ஒருத்தர் ஓடி வந்தார், அபு தர்தா உங்க வீடு எரியுது. எந்த சஞ்சலமும் இல்ல, எந்த பதட்டமும் கிடையாது, இல்ல என் வீடு எரியாது. மூணாவது ஒருத்தர் ஓடி வந்தார், அபு தர்தா உங்க வீடு எரியுது. அப்படியே அமைதி. சொன்னாங்க, என் வீடு எரியாது. நாலாவது ஒருத்தர் ஓடி வந்து சொன்னார், அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா உங்க வீடு இல்ல, பக்கத்துல உள்ள வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு, உங்க வீடு மட்டும் எரியல அப்படின்னு. மேலான பெரியாலே சகோதரர்களே, இப்போ சஹாபிகள் கேட்டாங்களாம், எப்படி மூணு பேர் ஓடி வந்து உங்க வீடு எரியுதுன்னு சொல்லி என் வீடு எரியல்ல எரியல்ல இவ்வளவு உறுதியா இருந்தீங்களே, என்ன காரணம்? அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எனது உயிருக்கு மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த துஆவை யாரு காலையிலே ஓதுவாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். அவனோட வீடா, அவனோட தொழிலா, கடையா, தோட்டமா, விவசாயமா, மௌத்த தவிர வேற எந்த நஷ்டமும் வராது. இது அல்லாஹ்வோட பொறுப்பு. அந்த துவாவை நான் ஓதி இருக்கிறேன். அப்ப என் வீடு எப்படி எரியும்? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் அஸீம் மா ஷா அல்லாஹு கான் வமா லம் யஷா லம் யகுன் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம் அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. இந்த துஆவை யாரு காலையில ஓதுவாங்களோ மாலை வரை அவர்களுக்கு பாதுகாப்பு. பாதுகாப்பு கொடுக்கிறது யாரு? பாதுகாப்பு அமைச்சர் இல்ல, அல்லாஹ். வல்லாஹு கைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இந்த உலகத்திலே பாதுகாக்க சிறந்தவன் அல்லாஹ் மாத்திரம்தான். அந்த அல்லாஹ் சொல்றான், நான் பாதுகாக்கிறேன், அந்த துவாவை நான் ஓதி இருக்கிறேன், என் வீடு எப்படி எரியும்? சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்ம ரோட்ல போறோம், யாராவது ஒருத்தர் ஒரு ஆடு கொண்டு போறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் அஸ்ஸலாம். இது என்னண்டார்? ஆடுண்டார். இது ஆடா அப்படின்றார். இவன் பார்த்தான், ஆடுதானே, சின்ன ஒரு டவுட். அப்புறம் இன்னொருத்தர் போனார், இன்னொருத்தர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் அஸ்ஸலாம். எங்க போறீங்க? போறேன். என்ன கொண்டு போறீங்க? ஆடு. இது ஆடா? ரெண்டாவது தான் கேட்டான். இப்படி பார்த்தார் ஆடை, அப்படியே போறார். இன்னொருத்தர் இருந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் அஸ்ஸலாம். எங்க போறீங்க? இது என்ன கொண்டு போறீங்க? ஆடு. இது என்ன ஆடா அப்படின்னாலும் இவன் மாடாயிருவான். ஆடுதான் அது. கையில இருக்கிற ஆட்டை 3 பேர் ஆடான்னு கேட்டாலே திரும்பி பார்க்கிற நாம வீடு எரியுது, வீடு எரியுது, 3 பேர் எரியாது. அல்லாஹ் ரசூல் அந்த 2 பேரை தவிர இந்த உலகத்துல உண்மை பேச யார் இருக்கிறா? அல்லாஹ் விட உண்மை பேச யார் இருக்கிறா? நமது உயிருக்கு மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட உண்மை பேச யார் இருக்கிறா? அந்த பேச்சில் சந்தேகம் வந்தா அதை நான் ஓதி இருக்கிறேன், எப்படி என் வீடு எரியும்? ரெண்டு காதால கேட்டு என்ன பண்ணாங்க? உள்ளத்துல இறக்கிட்டாங்க. நம்மளுக்கு நிறைய இந்த உள்ளத்துல இறக்குறது கம்மியா போச்சு. இந்த உடஞ்ச வாளி தெரியுமா? உடஞ்ச வாளி கிணத்துலுக்கு போற நேரமும் சும்மா தான் போகும், வெளியே வரக்குள்ளும் சும்மா தான் போகும். ஆனா தண்ணி உள்ள கிணத்துலுக்கு நிறைஞ்சிருக்கும், வாளி நிறைஞ்சிருக்கு கிணத்துள்ளுக்கு. எடுத்தா எம்டியா தான் வருது. போக்குள்ள எம்டி, வரக்குள்ள எம்டி, ஆனா உள்ளுக்கு நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நம்ம பள்ளியிலுக்கு இருக்கோல ஈமா நிறைஞ்சிருக்கும், வெளியே போனா வந்த மாதிரி தான் போறது. இந்த வரக்கொலை எப்படி வந்தோம் அதே மாதிரி தான் போகலை, ஆனா உள்ளுக்கு ஈமானால நிறைஞ்சு. சுபஹானல்லாஹ். சொல்லு ஓட்ட வாளி இல்ல, ஓட்டை இல்லாத வாளியா இருக்கும். அள்ளினா தண்ணி எந்த நேரமும் இருக்கும், கேட்கிற விஷயங்கள் உள்ளத்துல இருக்கும். நம்ம ரோட்ல போறோம் இல்லையா, ஒரு கண் இல்லாத ஒருத்தர் போறார், கை இல்லாத ஒருத்தர் போறார், அது ஒரு பெரலைஸ் பிடிச்சவர் போறார், ஏதோ ஒரு இதுல போறார். அவரை கண்டா என்ன ஓதும் சொல்லுங்களேன்? சுமார் முதாக்கரா தானே. பயான் பண்றது பெரிய முஃப்திமார், பெரிய ஷேகுல் ஹதீஸ்மார், நம்ம சாதாரண ஒரு ஆளு. நம்ம ரோட்ல போற நேரம் ஒரு கண் இல்லாத ஒருத்தர் போறாரு. இதை இப்ப ஒருத்தர் வந்து ரோட்ல இந்த வீல் சேர்ல போறார், தள்ளி நடு ரோட்ல. இவர்களை கண்டா என்ன துவா ஓதும்? அல்லாஹும்ம ஆஃபானி மிம்ம புதலா கபிஹி வஃபத்தலனி அலா கசீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த துவாவை யார் ஓதுவாங்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நோய் இவருக்கு மௌத் வரைக்கும் வராது. எந்த நோயை பார்த்து ஓதினாரோ. அந்த ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொல்றாரு, ஏதாவது ஒரு நோயாளியை பார்த்து ஓதி உனக்கு அந்த நோய் வந்தா கியாமத்துல எனக்கு எதிராக வழக்கு போடுன்ற.
பாருங்க நம்பிக்கையை, யகீன பாருங்க. மேலான பெரியாலே சகோதரர்களே, சரி இப்போ ஒருத்தர் போறாரு, அவருக்கு காது கேட்குது இல்லை. முன்னால் ஒருத்தர் அவருக்கும் காது கேட்குது இல்லை. இவர் அவரை பார்த்து என்ன செய்யணும்? இவர் அவரை பார்த்து அந்த துவா ஓதினா கிதாபில் எழுதுறாங்க, இந்த துவா இவட காது வருத்தத்துக்கு ஷிஃபா ஆயிரும், மருந்தாயிரும். ஒரே நோய், ஆனா இவர் நம்பிக்கையில ஓதினாரு, இந்த துவா இவருக்கு மருந்தாகுது. மேலான பெரியாலே சகோதரர்களே, ஆகையால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இந்த ரெண்டு பேரை விட உண்மை பேசுறவங்க யாரும் கிடையாது. அவங்க எதை சொன்னாங்களோ காதால கேட்டு விட்டுறாங்க, உள்ளத்துல இறக்கிக்கோங்க, உள்ளத்துல இறக்கி, மூளைக்கு வேலை கொடுத்துறாங்க, மூளைக்கு வேலை கொடுத்துறாங்க. அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு முன்னால அறிவை பாவிப்பது யஹூதியத். அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு முன்னால கேட்டோம் வழிபட்டோம் சஹாபியத். சஹாபிகளோட தன்மை என்ன? கேட்டோம் வழிபட்டோம். இதுக்கு வேலை கொடுக்கறது இல்லை. யஹூதிகளோட வேலை என்ன? எதை சொன்னாலும் இதுக்கு வேலை கொடுப்பான், சரின்னா செய்வான், இல்லாட்டி விட்டுருவான். சமயனா அசைனா, கேட்டோம் மாறு செஞ்சோம். ஒரு சஹாபி வந்தார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் புள்ளைய முஷ்ரிக்கீன்கள் கொண்டு போய் கடத்தி ஜெயில வச்சுட்டாங்க, நான் என்ன செய்ய நாயகம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா உங்க புள்ளைய ஜெயில வச்சுட்டாங்களா, நீங்க என்ன செய்யுங்க, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் ஓதுங்க. என்ன ஓத சொன்னாங்க? ஒருத்தர் ஓதுங்களே, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ்னு ஓத சொன்னாங்க. பாருங்க, இவர் சொன்னதுக்கும் ரசூலுல்லாஹி சொல்றதுக்கும் சம்மந்தம் இருக்கா? அட அங்க ஜெயில மகன் இங்க உட்கார்ந்து லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் ஓதினா புள்ள வந்துருவானா? என்ன சொல்லிருக்கணும்? ஹாலித் இப்னு வலீத் வாங்க, அம்ர் இப்னு ஆஸ் வாங்க, அப்துல்லாஹ் இப்னு உமர் வாங்க, எல்லாம் வாங்க, ஒரு 50 பேர் சேருங்க, போங்க, போர் செஞ்சு இவங்க புள்ளைய அப்படியே எடுத்துட்டு வாங்க என்று சொன்னா ஒரு நியாயம் இல்லையா? மனசுக்கு படுது இல்லையா? இது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதுங்கன்றாரு. இவர் போனாரு, மனைவிக்கு சொன்னாரு, ரெண்டு பேரும் ஓதுவோம்ப்பா. ரெண்டு பேரும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதினாங்க. கண்ணியமானவர்களே, உள்ளத்துடைய ஆட்சியாளன் அல்லாஹ். இவர் மூளைக்கு வேலை கொடுக்கல, அல்லாஹ் ரசூல் சொன்னதை செஞ்சாரு. அந்த சிறையில வச்சிருக்க எஜமான் அவன் என்ன செஞ்சான்? 5000 ஆடு கொடுத்து இதை மேய்ச்சிட்டு வான்னா. சிறையில உள்ளவனை மேய்க்க அனுப்புவானா? அந்த சாமி மேய்ச்சி மேய்ச்சி மதீனாக்கு வந்துட்டார். வாப்பா நான் வந்துட்டேன். வாப்பாக்கு சரியான சந்தோஷம். அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க இல்லையா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதுன்னு. என் புள்ள வந்துட்டா, என் புள்ள ஹலால், 5000 ஆடு.
அப்படியா இல்லையா? என்ன புள்ள ஹலால், என் புள்ளதான். 5000 ஆடு என் புள்ளடை இல்லையே, ஏண்ட இல்லையே, இது ஹராமா ஹலாலா? போறாங்க நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் புள்ள வந்துட்டா, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த 5000 ஆடு ஹராமா ஹலாலா? பாத்தீங்களா? எல்லாரும் பெரியாலே சகோதரர்களே, அல்லாஹ் தந்தான்னு விட்டு கொண்டு போகல. ஏதோ கலவரங்கள் நடக்குது டவுன்ல, இவர் உள்ளுக்கு போய் சீனி மூட்டையை தள்ளி வச்சுட்டு கனிமத்து கனிமத்துன்னு போறா. இது கனிமத்துல பச்சை ஹராம். அங்க ரெண்டு கூட்டத்துக்கு மத்தியில பிரச்சனை. அது உலகம் அப்படிதான். சண்டை நடக்கும், அடிச்சுக்கிடுவான், வச்சுக்கிடுவான், பத்த வச்சுக்கிடுவான். உலகம் அப்படிதான். இவன் உள்ளுக்கு பூந்து மாவு மூட்டையை வச்சுக்கிட்டு கனிமத்து கெட்டு கெட்டு கனிமத்தா? அது கனிமத்து இல்ல, பச்சை ஹராம் அது. அப்ப அதே மாதிரி இந்த சஹாபி 5000 கனிமத்து கனிமத்து விட்டு கொண்டு போகல, அங்க போறார். எனக்கு கால் பண்ணார், ஹசரத் நான் ரோட்ல போனேன், ஒரு பேஸ் ஒண்ணு கிடைச்சிச்சு, அதுல 3000 ரூபாய் காசு இருந்துச்சு, அது ஹராமா ஹலாலா? நான் சொன்னேன், ரோட்ல போறக்கிறது தம்பி எப்படி உனக்கு ஹலாலா? இல்ல ஹசரத், நான் ஒரு கிழமையா 3000 ரூபாய் வேணும் 3000 ரூபாய் துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன், அல்லாஹ் துவாவை கபூல் செஞ்சிட்டான், ரோட்ல 3000. தம்பி அவசரப்படாத அவசரப்படாத தம்பி, அப்படி ரோட்ல போறக்கிறது ஹலாலாக்க முடியும். இல்ல ஹசரத், எனக்கே தாது. அது எப்படியப்பா உனக்கு தெரியும்? இல்ல அந்த பேசுல விசிட்டிங் கார்டும் இல்ல, ஐடென்டி கார்டும் இல்ல, ஒன்றுமே இல்ல, காசு மட்டும்தான் இருந்துச்சு. அப்ப அது எனக்கு தானே ஹசரத். நான் சொன்னேன், தம்பி அவசரப்படாதீங்க, பக்கத்துல இஸ்மாயில் ஹசரத் இருக்கிறார், நான் அவர்கிட்ட கேட்டு, இஸ்மாயில் ஹசரத்தா அவர் ஒரு துவா சொல்லி தந்தாரு, அதை ஓதிதான் கிடைச்சுண்டா. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். இஸ்மாயில் ஹசரத் சொல்லி ஓதி தான் கிடைச்சான். ரைட்டு. அப்ப நான் சொன்னேன், இதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியாது. மஃபாஸ் முஃப்தி நல்ல நேரம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லி ஃபத்வா கொடுங்க சொல்லி, ஃபத்வா சொன்னார் கூடாது, எடுக்கக்கூடாது. கண்ணியமானவர்களே, அப்படி ஏதோ எது வந்தாலும் இது ஹராமா ஹலாலா, ஒரு கஷ்டமான நேரத்துல நம்ம துவா செய்வோம், அது உதவி வரும். ஆனா அந்த உதவியையும் ஹராமா ஹலாலான்னு பாத்துருங்க. நான் சொல்லுத தஹஜ்ஜத்தெல்லாம் வீணா போல சேப்ல போட்டு போயிடக்கூடாது. பாருங்க, நான் ஓதின ஓதல் வீணாகுமா? 5000 ஆடின்னு போகல வீட்டுக்கு. உள்ளத்துல இறங்கணும் சொல்லி. தக்வா என்பது, பேணுதல் என்ற வாழ்க்கை என்பது பேச்சு இல்லை, அது தந்த வாழ்க்கையில வரணும்.